எட்டு மாதம் ஆச்சுங்க நான் திருப்பூர் போய். கொரியர் வேலை, அந்த வேலை, இந்த வேலைன்னு சொல்லிட்டு திருப்பூர் போகவே இல்லை. இந்த டைம் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் அப்படிங்கிறனால தான் திருப்பூர் கிளம்பி போய் ஏழு நாள் ஆச்சு. யார்கிட்டையும் இன்ஃபார்மும் பண்ண முடியல. அப்புறம் இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஒரு சின்ன ஹெல்த் இஷ்யூ அம்மாவுக்கு. ஸோ அதனால் கொரியர் போட முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமும் மெசேஜ் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டோரேஜே ஃபில் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. பரபரப்பாக ஓடிட்டுருக்க சிட்டி லைஃபுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு ஸ்லோவாக போகிற கிராமத்து லைஃபுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. ஏழு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. அதே மாதிரி மொபைல் ஸ்டோரேஜ் ஃபில் ஆயிடுச்சு. நிறைய பேர்த்துக்கு மெசேஜுக்கு ரிப்ளைவே கொடுக்க முடியல. இந்த திங்கள் செவ்வாயில் எல்லாத்துக்குமே கொரியர் போட்டு விட்றேன், சரிங்களா? வந்த உடனே பண்ணையில் வேலை அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு மனசு தாங்கலை. அதனால் கிளம்பி போயாச்சு. செம்ம டயர்டு. எப்படியும் அந்த டயர்ட்லேயே முடிஞ்ச அளவுக்கு சில வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு வந்த உடனே செடிகளை தான் சுற்றி சுற்றி பார்த்தேன். ஏன்னா நம்ம தான் வீட்டை சுற்றி மூலை முடுக்கு ஃபுல்லாமே செடிகள் வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே சுற்றி சுற்றி பார்க்கும்போது சில செடிகள் வந்து காஞ்சு போயிருந்துச்சு. சில செடிகள் வந்து விதைகள் போட்டிருந்ததெல்லாம் முளைச்சி வந்திருக்கு. சில இதில் வந்து பூ வச்சிருக்குது, சில இதில் காய் பிடிச்சிருக்கு. நாவல் பழ மரத்தில் வந்து பிஞ்சாக இருந்தது எல்லாமே இப்போ பழமாயிருச்சு. எல்லாமே பார்க்குறக்கு கொஞ்சம் நம்ம வீடே வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு வாரம் நம்ம வீட்டிலேயே இல்லாதனால. அப்புறம் சில செடிகள்லாம் காஞ்சு போயிருந்தது தான் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா வந்து வச்சு வச்சு வளர்த்துருப்போம். அது தண்ணி விடாமல் சில செடிகள் காஞ்சு போனதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் தெவலை விதைகள்லாம் போட்டு வச்சுருந்தேன். நான் போகும்போது நல்லா முளைச்சிருந்துச்சு. இப்போ வந்து பார்க்கும்போது காஞ்சு கருகி வெறும் அந்த டப்பு மட்டும்தான் இருந்துச்சு. சரி திரும்பியும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். மழை காலங்கள் இருந்தனால சில செடிகள்லாம் தப்பிச்சிருச்சு. சில செடிகள்லாம் வந்து மழை தண்ணியே விழாத இடத்துல வச்சுருந்தனால சில செடிகள் செத்து போயிடுச்சு. அப்புறம் நாற்பது வகையான தக்காளி வகைகள்லாம் போட்டிருந்தேன் விதைகள்லாம். அதெல்லாம் நிறைய வளர்ந்து வந்து பூ வைக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே செம்ம சந்தோஷம். என்னென்ன தக்காளி வளரப்போகுதுன்னு தெரியல, அதெல்லாம் பிரித்து பிரித்து நடவு பண்ணி வைக்கணும். அப்புறம் இந்த மிளகாய் செம்பருத்தி, மிளகாய் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செம்பருத்தியிலும் நிறைய பூ வந்து வைக்கிற மாதிரி சின்ன சின்ன மொட்டுக்கள் விட்டுருக்கு. அப்புறம் ரெண்டு பூவும் பூத்துருந்துச்சு. எப்படியோ நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திருப்தியும் ஆயிடுச்சு. இனி கொரியர் வேலையை கட கட கடன்னு ஸ்டார்ட் பண்ணால் தான் உங்ககிட்டேருந்து வர மெசேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி அறுவடை பண்ணுற மைண்ட் செட்டில் எதுவுமே எனக்கு இல்லை. நான் தோட்டத்தை ஃபஸ்ட்டு சுற்றி பார்த்துருவோம், எது எது உயிரோடு இருக்குது, எது எது போயிடுச்சு அப்படின்னு பார்க்கலான்ட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். என் பொண்ணு ஒரு ஓரமாக பூவெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடை ஃபுல்லாக வந்து அரளி பூவெல்லாம் பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சில செம்பருத்தி பூ, டிசம்பர் பூ, கனகாம்பரம் பூ, அப்புறம் செவன் டேஸு, தித்தோனியா, இது எல்லா பூவையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. மேடம் சாமி கும்பிட்டுலாம் அப்படின்ட்டு. போன வாரம் வெள்ளிக்கிழமை வீட்டை விட்டு போனால் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இங்கே இருக்கிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், இனி எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஒரு வீடியோவும் எடுத்தாச்சு.